சரி.
செத்தாலும் அது எங்கூடதான்னு சொன்னான்.
சரி.
இந்த சண்டாளியை நம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு இப்பதான் உலகம்னு தேடி வந்தேனையா.
ஆ. சரி.
இவ ஊருக்கு வயலாட்டமிழ் ஆட போயிருந்தையா.
ஆமா.
சிலம்பாட்டமிழ் ஆட போயிருந்தேன்.
சரி.
ஆனா நான் தான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சு கூட இந்த சண்டாளி என்ன பார்க்க வரலையே.
ஐயா, எப்படியா மறக்க முடியும்?
என்னை மறந்திருப்பாளா? இந்த வெள்ளச்சாமி நினைவு இல்லாம இருப்பாளா?
எப்படி இருக்க முடியும்?
உண்மையான பாசம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா என் வெள்ளையம்மா தேடி வருவாயா.
ஆமா. மதுரை மீனாட்சி கோயில் சக்தி.
அந்த ஒரு நம்பிக்கையோடு நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பார்க்கலாம்.
ஆ.
நே வருவதில் பார்க்கலாம்.
ஆமாண்ணே. அப்படியே ஆகட்டும்.
புறப்படு போகட்டும்.
அப்படியே. இயல் வந்த திருடா உன் வீர் என்ன குருடா.
இரவில் வந்த திருடா நீ யாரடா கூறடா, இரவில் வந்த திருடா நீ யாரடா கூறடா, இத்தனை எட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, இத்தனை எட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, எப்படி வந்தாயடா, டா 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 டா, யாரா நீ டேய்?
இரவில் வந்த தாண்டி வெள்ளி மாத கேளடி,
இரவு வந்தது நான் தாண்டி பைக்கில் மாத கேளடி.
இரவில் வந்த தாண்டி வெள்ளி மாத கேளடி.